போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவினரால் ஒரு சில விவகாரங்கள் தொடர்பான விசாரணைகள் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவாட் கப்ராலிடம் மீண்டும் இன்று போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினர் வாக்குமூலம் பதிவு செய்தனர். ஹெஜின் உடன்படிக்கை தொடர்பிலும் தனியார் நிறுவனம் ஒன்று நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் பொறுப்பேற்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பிலும் இங்கு வாக்குமூலம் பெறப்பட்டது.
නෑ නෑ, ඉතින් සාමාන්‍ය ඔය ප්‍රශ්නේ අහන්නේ. ඉතින් ඒවට ඔක්කොමට උත්තර දීලා තියෙනවා මේ එච්චරයි. ඈ?
ආයෙ නැවත කැඳවීමක් කරලා තියෙනවා.
මං දන්නේ නැහැ කැඳවයිද කියලා. ඔක්කොම ප්‍රශ්නෙට උත්තර දීලා තියෙනවා. ඒ වුණාට දැන් සමහරක් අය මේ ආසයින්නේ ප්‍රශ්න අහන්නේ.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்சவின் மனைவி சசி வீரவங்சவின் சொத்துக்கள் தொடர்பில் போலீஸ் நீதி மோசடி விசாரணை பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்தனர்.
නීත්‍යානුකූලව පවත්වාගෙන යනවා කියලා කියන මේ විමර්ශනයට අපි නීතියේ විදිහට දෙන්න පුළුවන් උපරිම සහයෝගය දෙනවා.
சட்ட ரீதியாக முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படும் இந்த விசாரணைகளுக்கு சட்ட ரீதியாக வழங்கக்கூடிய அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். விமல் வீரவங்சவையும் நாளை இங்கு அழைப்பதற்கு தீர்மானித்துள்ளனர்.
ඒක තමයි අපි කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ. හෙට විමල් වීරවංශ මැතිතුමාවත් ඔව් ගොඩක් අහලා තිබුණා කොහොමද ජීවත් වෙන්නේ කොහොමද,
எவ்வாறு வாழ்கின்றீர்கள், மின்சார நீர் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துகின்றீர்கள் போன்ற பல விடயங்களை கேட்டுள்ளனர்.
ලයිට් වතුර බිල් ගෙවන්නේ කොහොමද, ඒ වගේ කාරණා ගොඩක් අහලා තිබුණා.
இதேவேளை கிழக்கு மாகாண சபை தலைவர் ஆரியவதி கலப்பத்தி போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான ருவான் குணசேகர கூறினார். போலீஸ் தலைமையகத்தின் விசேட விசாரணை பிரிவுக்கு உதய கம்மன்பில அழைக்கப்பட்டுள்ளார்.
මට එරෙහිව එල්ල කරන නිශ්චිත චෝදනාව තමයි
வங்குரோத்தடைந்த ஆஸ்திரேலிய வர்த்தகர் ஒருவரை அழைத்து வந்து அவருக்கு சொந்தமான ஒரு லட்சம் டாலர் பெறுமதியான பங்குகளை அவரினால் வழங்கப்பட்ட அட்டர்னி அனுமதி பத்திரத்தை பயன்படுத்தி விற்பனை செய்ததாக என் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
ගෙනල්ලා ඔහුට ඔහුට අයත් ඩොලර් ලක්ෂයක් වටිනා කොටස් මම ඔහු විසින් ලබා දුන් ඇටර්නි බලපත්‍රය පාවිච්චි කරලා විකුණා ඇති බවට පොලිසියට පැමිණිල්ලක් කරලා තිබුණා.
இது தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரைன் வேர்டிக் என்ற நபரிடம் பங்குகள் அவரிடம் எப்போதும் இருக்கவில்லை என போலீசார் கண்டுபிடித்துள்ளனர்.
මේ කොටස් කිසිම දවසක තිබිලා නැහැ කියලා. ඔහුට ඒවා හොරකම් කරන්න මුලින්ම ඔහුට කොටස් දෙවෙනි කාරණේ, ඔහු කිසිම දිනක මට ඇටර්නි බලපත්‍රයක් දුන්නු බවට කිසිම සාක්ෂියක් නැහැ කියලා.
அவரிடம் இருந்து கொள்ளையடிப்பதற்கு அவரிடம் பங்குகள் இருக்க வேண்டும். அத்துடன் அவர் அட்டர்னி அனுமதி பத்திரத்தை வழங்கியதாக எந்தவித சாட்சியும் இல்லை.
ඒ වගේම ඉන් ෆ්‍රාන්ස්ගේ පැමිණිල්ල පදනම් විරහිත බවත්, මේ ඉදිරියට ඔහු කටයුතු කරන්න මට එරෙහිව කටයුතු කරන්න බලාපොරොත්තු නොවන බවත් පොලිසිය පැවසුවා.
அதனால் இந்த முறைப்பாடு அடிப்படையற்றது. எதிர்காலத்தில் அவருக்கு எதிராக செயற்பட போவதில்லை என போலீசார் கூறினர்.